வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 24/12/2024 செவ்வாய்க்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: மனிதனுக்கு பிறப்பு, வளர்ச்சி, முதிர்வு என்பது இயற்கை நியதி என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: வாழ வேண்டும் என்று எண்ணி மனிதனாக வந்ததில்லை உலகில், எனினும் நாம் பிறந்துவிட்டோம் வாழ வேண்டும் உலகில் ஆயுள் மட்டும். வாழ்ந்தவர்கள் அனுபவத்தை தொடர்ந்து பற்றி வாழ வென்ற உரிமை எல்லோருக்கும் உண்டு. வாழ்வோர்க்கு சாதகமாய் வாழும் மட்டும் வாழ உள்ளோர் அனைவரும் ஒன்று கூடி வகுத்திடுவோம் ஒரு திட்டம் வளமாய் வாழ. இன்னொரு பாடல்ல, இயற்கையின் ஆதிநிலை பிரம்மமாகும், என்னும் ரசிக்கும் நிலையில் அதே அறிவாகும். இயற்கை ஈசன் உலகம் உயிர்கள் என பிரித்து பேசிடினும் பொருத்தமேதான். இயற்கையின் உச்ச நிலையாக உள்ள மனித எண்ணத்தை நுணுகி ஆய்ந்தால் இயற்கை அறிவு இரண்டும் ஒன்றாய் காணும். இதுவே தன்னில் விளக்கம் அறிந்து சொன்னேன் என்று சாமிஜி இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. ஆள்காட்டி வரிகள் என்ன சொல்லுது? மனிதனுக்கு பிறப்பு, வளர்ச்சி, முதிர்வு என்பது இயற்கை நியதி என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? தாய் தந்தை சுக்கிலத்தால நாம உருவாகி தாயினுடைய கர்ப்பத்தில் 10 மாதங்கள் உருவாகி நாம பிறந்திருக்கிறோம். தாய் தந்தையினுடைய சுக்கிலம் தெய்வீகமாகவும் இறையத்து தன்மைக்கு மாறி இருந்தது என்று சொல்லி சொன்னா, அந்த கருவுல தாயினுடைய கருவுல உருவாகக்கூடிய அந்த குழந்தை கருவுல திருவுடைய குழந்தைகளாக உருவாகும். தாய் கர்ப்பத்தில் வளர்ச்சி பெறக்கூடிய அந்த காலகட்டங்களில் தாயுடைய உணவு தான் அந்த குழந்தைக்கு உணவு, தாயினுடைய எண்ணம் தான் அந்த குழந்தைக்கு அது மேற்பதிவாக பதிந்து கொண்டே இருக்கிறது. பிறந்தது முதற்கொண்டு ஒரு 2 ஆண்டுகளில் அந்த குழந்தையினுடைய மூளை செல்கள் கட்டப்படுகிறது. நம்முடைய ரச, ரத்தம், மாமிசம், கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை என்று சொல்லக்கூடிய அந்த 7வது தாதுவான அந்த சுக்கிலம் நம்முடைய அந்த குழந்தையினுடைய மூளை செல்ல கட்டுது. உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து பெண்கள் பருவமடைகிற வரையிலும் ஆண்கள் 14 வயது வரையிலும் தன்னுடைய முழு உடல் கட்டப்படுகிறது. இந்த முழு உடல் வளர்ச்சி என்பது அந்த பருவமடைகிற வரையிலும் பெண்களுக்கும் 14 வயது வரையிலும் ஆண்களுக்கும் நம் குடும்பத்தில் உள்ள அந்த அன்பர்கள் போலவே ஒத்த ஒரு உருவ அமைப்பு உருவாகிறது. அப்போ அந்த காலகட்டங்களில் அவர்களுடைய அந்த முழு வளர்ச்சி பெற்றதற்கு பிறகு 14 வயதுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த 48 120 மனிதனுடைய ஆயுட்காலம் என்பது 120 ஆண்டு காலம். அப்போ அந்த 120 ஆண்டு காலம் வரையிலும் நாம் வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை நாம் மகிழ்ச்சிகரமாக வாழணும்.
ஏன்னா வித்து கழிந்த இடம் பிறப்பு, வித்து வெளியேறுகின்ற இடம் மரணம். அப்போ நம்ம வளர்ந்து வரக்கூடிய அந்த காலகட்டங்களில் பிறந்தது முதற்கொண்டு உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து நம்முடைய ஆயுள் காலம் வரையிலும் நம்முடைய உடல், உயிர், மனம், அறிவு இதை நாம் தெய்வீக தன்மைக்கு மாற்றிக்கொண்டு ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நம்ம மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு வாழ்வது தான் சிறப்பு. நம்ம சாமிஜியினுடைய அந்த முழுமையான பயிற்சி, பிறந்து உணர்வு தெரிஞ்ச அந்த குழந்தைகளுக்கு அந்த ஒழுக்க பழக்கத்துக்கான பயிற்சியும் அதோடு கூடிய அந்த எளிய முறையிலான உடற்பயிற்சியையும் அந்த குழந்தை பெற்று அந்த குழந்தை வளரும்போது அதனுடைய அந்த முழு வளர்ச்சி என்பது சிறப்பாக இருக்கும். அந்த குழந்தையினுடைய அந்த வினை பதிவு ஒரு தேகம் கண்டிருக்கிறோம். அந்த வினை பதிவுனால எந்த விதமான ஒரு புதிய பதிவுகளும் ஏற்படாத அந்த இறையத்து தன்மையான மகிழ்ச்சி, அன்பும் கருணையுமாக பேரானந்த நிலையிலேயே நாம் வாழக்கூடிய அந்த தெய்வீக தன்மை அந்த குழந்தைகளுக்கு உருவாயிடும். பிறந்த குழந்தை, பிறந்து வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய, உணர்வு தெரிஞ்ச நாள்லேருந்து வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகள், இந்த உலகம் எப்படி இருந்தாலும் சரி, பால் கவர்ச்சியை அதிகமாக தூண்டக்கூடிய அனைத்து சீரியல்களும் சினிமாக்களும் செய்திகளும் இன்றைக்கு நியூஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா பாலுணர்வு அதிகமாக தூண்டக்கூடிய ஒரு சூழல் இருக்குது, பரவலாக இருக்குது உலகம் முழுவதும். அதையெல்லாம் அவர்கள் மாற்றி அமைத்து கொண்டு அந்த தெய்வீக தன்மையோடு வாழக்கூடிய அந்த தெய்வீக தன்மை அவர்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு குழந்தைக்கும் இந்த உலகத்தில் பிறந்து வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும், குழந்தையாக இருந்தாலும் நடுத்தர வயது முதியவர்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய வேதாத்திரிக பயிற்சி அவங்க பயின்று அவர்கள் வாழ்வார்கள். ஆனால் இயற்கைக்கும் சமுதாயத்துக்கும் முரணில்லாமல் தனக்கும் முரணில்லாமல் அந்த தெய்வீக தன்மையோடு வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை அமையும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.